ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான மேங்கோ கஸ்டர்ட் டெசர்ட் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இந்த மாதிரி டெசர்ட் ட்ரை பண்ணி பாருங்க. மேங்கோ சீசன் இருக்கும் போதே செஞ்சு சாப்பிட்ருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த மேங்கோ கஸ்டர்ட் டெசர்ட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3 மாம்பழம் வந்து நான் மீடியம் சைஸ்ல எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நல்லா தோலை சீவிட்டு பொடி பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ண மாம்பழ துண்டுகளை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். முழுக்க சேர்க்காம கொஞ்சமா நான் வெளியே எடுத்து வச்சிருக்கேங்க. இதை தனியா நம்ம ஆட் பண்ணணும். மிக்சி ஜார்ல சேர்த்த மாம்பழ துண்டுகளை நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, மாம்பழத்தை இந்த மாதிரி நைஸா அரைச்சி எடுத்துட்டேன். இப்ப அரைச்ச மாம்பழத்தை இந்த பேன்ல வந்து சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரைக்கு பதிலா நீங்க கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அரை கப்ல இருந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எக்ஸஸ் ஆனாலும் பரவாயில்ல. நல்லா கரைச்சிட்டேன். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மேங்கோ கஸ்டர்ட் சாஸை அடுப்புல வச்சு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா திக்காயி நம்ம சாஸ் கிடைக்கும். இப்போ அடுப்புல வச்சு நல்லா கிண்டிட்டு இருக்கேன். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா திக்காகும். நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கறனால சீக்கிரமாவே திக்காயிடும். அதனால கை விடாம கலந்துகிட்டே இருங்க. இப்ப பாருங்க, ஒரு 2 நிமிஷத்துலயே நல்லா திக்காயி நம்மளோட மேங்கோ கஸ்டர்ட் சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியா வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் அணைச்சிக்கலாம். இது கூலானா இன்னுமே நல்லா திக்காகும். இப்போ இது இருக்கட்டும். நமக்கு மேங்கோ கஸ்டர்ட் சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சின்ன பவுல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கஸ்டர்ட் பவுடரையும் பாலையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ கஸ்டர்ட் மில்க் ரெடி பண்றதுக்காக பாத்திரத்துல 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். பாலை நல்லா அடுப்புல வச்சு காய்ச்சி எடுத்துக்கலாங்க. பால் பொங்கி வரும்போது நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கஸ்டர்ட் மில்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட கலந்து விடவே நல்லா திக்காகும். நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கிறனால நல்லா திக்காகும். நல்லா திக்காகும். நீங்க கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்ப பாருங்க, நம்ம பாலோட கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா திக்கா இருக்கு பாருங்க. அவ்வளவுதான், நம்மளோட கஸ்டர்ட் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்லயே நீங்க வந்து பால் ஆஃப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப திக்கான மாதிரி இருக்கும். இப்ப நம்மளோட கஸ்டர்ட் மில்க்கும் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். மேங்கோ கஸ்டர்ட் டெசர்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒரு 5 பிரெட் ஸ்லைசஸ் வந்து எடுத்திருக்கேங்க. ஓரங்கள்ல இருக்கிற அந்த பிரவுன் பீசஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சாஃப்டா இருக்கிற சென்டர் பார்ட் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு பெரிய பவுல் எடுத்திருக்கேங்க. இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் மில்கை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடிச்சு சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலேயே கட் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் ஸ்லைசஸை வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மேங்கோ கஸ்டர்ட் சாஸை சேர்த்துக்கலாம். 1ல இருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மேலே வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டா நம்மளுக்கு மேங்கோ ஜாம் மாதிரி இருக்கும். சைட்ல இருக்கிற கேப்லையும் நான் இந்த மாதிரி பிரெட் ஸ்லைசஸை வச்சுக்கிறேன். மேலே நம்ம கஸ்டர்ட் சாஸ் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இதுக்கு மேலேயும் நம்ம கஸ்டர்ட் மில்கை தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. நம்ம கஸ்டர்ட் மில்கில் நம்ம பிரெட் வந்து நல்லா சோக் ஆகணும். அப்பதான் நல்லா ஜூஸியாக டேஸ்டாக இருக்கும். இதுக்கு மேலேயே கட் பண்ணி வச்சிருக்கிற மேங்கோ ஸ்லைசஸ் வந்து சேர்த்து நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மாம்பழ துண்டுகளை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. மேலே வச்சுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் ஸ்லைசஸ் சேர்த்துக்கலாம். மேங்கோ கஸ்டர்ட் சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் மில்க் வந்து சேர்த்துக்கலாம். இதே போலவே ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த பவுல் வந்து ஃபுல் ஆகிற அளவுக்கு நான் வந்து செஞ்சுக்கிறேன். கடைசியா பாதாமையும் முந்திரியையும் நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க நட்ஸ் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நான் இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காக மேலே போட்டிருக்கேன். இதுக்கு மேலேயே கொஞ்சமா ட்ரை ரோஸ் பெட்டல்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான மேங்கோ கஸ்டர்ட் டெசர்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா ஃப்ரிட்ஜில் ஒரு 2ல இருந்து 3 மணி நேரம் நல்லா கூல் ஆக்கிட்டு செட் பண்ணி வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மேங்கோ கஸ்டர்ட் டெசர்ட் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னொரு பிளேட்லயும் இது போலவே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளவு சூப்பரா ஜூஸியா இருக்குன்னு பாருங்க. நம்மளோட மேங்கோ கஸ்டர்ட் டெசர்ட் நான் கட் பண்ணி காமிக்கிறேன். நல்லா பிரெட்ல ஃபுல்லா நம்ம கஸ்டர்ட் மில்க் எல்லாம் சோக் ஆகி செம்ம டேஸ்டியா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.